மனிதன் இறைவனின் படைப்பின் கிரீடம். பிரபஞ்சத்தில் உள்ள நட்சத்திரங்களை விட பெரியது மற்றும் அற்புதமானது மனிதனின் அதிசயம். முதலில் நம் உடலை பாருங்கள், கடவுள் எவ்வளவு அற்புதமாக படைத்திருக்கிறார் என்று பாருங்கள். மனித மூளையில் 30 பில்லியன் நரம்பு செல்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட ஒரு வோல்ட் மின்சாரத்தில் 10ல் ஒரு பங்கு திறனில் இயங்குகின்றன என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் 1000 நரம்பு செல்களை இழக்கிறார்கள். மேலும் இந்த செல்கள் ஒருபோதும் மாற்றப்படாது. ஆயினும்கூட மூளையின் முக்கிய செயல்பாடுகள் வாழ்க்கையின் இறுதி வரை தொடர்கின்றன. ஐந்து புலன்களின் உணர்திறனில் சிறிது இழப்பு ஏற்பட்டாலும் கூட. நம் ஒவ்வொரு கண்ணிலும் கருப்பு மற்றும் வெள்ளை பார்வைக்கு 130 மில்லியன் சிறிய கம்பிகளும், வண்ண பார்வைக்கு 7 மில்லியன் கூம்புகளும் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இவை 3 லட்சம் நரம்பு இழைகளால் மூளையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மனித கண் ஒரே நேரத்தில் 1.5 மில்லியன் செய்திகளை பெற முடியும். ஒரு கண்ணின் செயல்பாட்டை இயந்திரத்தனமாக நகலெடுக்க, அதற்கு 2,50,000 தொலைக்காட்சி டிரான்ஸ்மிட்டர்கள் மற்றும் ரிசீவர்கள் தேவைப்படும். காதை கவனியுங்கள். செவிவழி நரம்பு ஒரு அங்குலத்தின் 3/4 பங்கு மட்டுமே நீளமானது மற்றும் சாதாரண பென்சில் ஈயத்தின் விட்டம் கொண்டது. ஆனால் அதற்குள் 30,000 மின்சுற்றுகள் உள்ளன. மனித காதை பியானோவுடன் ஒப்பிட்டு பார்த்தால், பியானோ கீபோர்டில் 88 விசைகள் இருந்தால், நமது உள் காதின் கீபோர்டு அதே அதிர்வெண் வரம்பிற்குள் சுமார் 1100 விசைகளை கொண்டுள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இது மிகவும் உணர்திறன் வாய்ந்தது. இது பியானோவில் உள்ள எந்த இரண்டு விசைகளுக்கும் இடையில் 12 வெவ்வேறு டோன்களை எடுக்க முடியும். இப்போது இதயம் மற்றும் இரத்த நாளங்களை பாருங்கள். அவர்கள் நமக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கும் வரை நாம் அவர்களைப் பற்றி பொதுவாக நினைப்பதில்லை. ஆனால் கடவுள் நம் உடலுக்குள் வைத்த அந்த இதயம் ஒவ்வொரு ஆண்டும் 40 மில்லியன் முறை துடிக்கிறது, எந்த உயவும் இல்லாமல், விடுமுறை எடுக்காமல். நீங்கள் அதை உணராவிட்டாலும், நேற்று உங்கள் இதயம் உங்கள் உடலுக்குள் 1,00,000 முறை துடித்தது. உங்கள் தலையிலிருந்து உங்கள் கால்களுக்கு 1,00,000 கிலோமீட்டர் இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை செலுத்தியது. சேதமடைந்த மற்றும் தேய்ந்து போன செல்களை மாற்றுவதற்காக உங்கள் உடலும் நேற்று 172 பில்லியனுக்கும் அதிகமான சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ததா? இன்று நீ உயிரோடு இருப்பது அதிசயம் அல்லவா? சுரப்பிகளை கவனியுங்கள். நம் உடலில் உள்ள தைராய்டு சுரப்பிக்கு தினமும் 1 கிராம் அயோடின் 1 கீழ் 5000 பங்கு தேவைப்படுகிறது. ஆனாலும் நீங்கள் குழந்தையாக இருந்தபோது அந்த நுண்ணிய அளவு உங்களிடம் இல்லாமல் இருந்திருந்தால், நீங்கள் நிச்சயமாக மனவளர்ச்சி குன்றியிருப்பீர்கள். பிட்யூட்டரி சுரப்பி இன்னும் அற்புதமானது. அதன் தினசரி உற்பத்தியான ஹார்மோன்கள் ஒரு கிராமில் ஒரு மில்லியனில் ஒரு பங்கு மட்டுமே இருக்கும். இன்னும் ஒரு நபரின் இந்த உற்பத்தியில் சிறிது அதிகரிப்பு கூட, அவரது வளரும் ஆண்டுகளில் அவரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அசாதாரணமாக்கிவிடும். இன்று நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணம், நமது உடல் இயந்திரத்தின் சிக்கலான வேலைப்பாடு மிகச் சரியாக இருந்ததே.
உண்மையாகவே ஒரு பைபிள் எழுத்தாளர் கூறியது போல், கடவுளே நான் அற்புதமாக படைக்கப்பட்டேன். மனித உடலின் கட்டுமானமும் அதில் கடவுள் திட்டமிட்டுள்ள சரியான சமநிலையும் உண்மையில் ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக மனித உடலில் காணப்படும் இந்த அற்புதங்களில் சில விலங்குகளின் உடலிலும் காணப்படுகின்றன. ஆனால் மனிதனின் உடலுக்குள் ஆன்மா இருக்கிறது. ஒரு ஆன்மா அவரது ஆளுமை மற்றும் அவரது மனம், அவரது உணர்ச்சிகள் மற்றும் அவரது விருப்பம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. சிந்திக்கும் மற்றும் காரணங்களைக் கொண்ட ஒரு மனம், நம்மை உணர வைக்கும் உணர்ச்சிகள் மற்றும் முடிவுகளை எடுக்க உதவும் மன சக்தி. விலங்குகளுக்கு மூளை உள்ளது, ஆனால் பகுத்தறிவு செய்ய முடியாது. மனிதன் சிந்திக்கவும், அவனது சிந்தனையை எழுத்தில் பதிக்கவும், தன் அறிவை வருங்கால சந்ததியினருக்கு அனுப்பவும் முடியும். விலங்குகளால் ஒருபோதும் செய்ய முடியாத ஒன்று. பறவைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தங்கள் மூதாதையர்கள் செய்ததைப் போலவே இன்னும் கூடுகளை உருவாக்குகின்றன. மனிதனின் புத்தி அவனுக்குள் இருக்கும் கடவுளின் உருவத்தின் ஒரு பகுதியாகும். அது கடவுளிடம் காணப்படும் அந்த உன்னத புத்தியின் ஒரு சிறிய பகுதி. ஆனால் மனிதனுக்கு இன்னும் இருக்கிறது. மனிதனுக்கு ஒரு அற்புதமான உடல் மற்றும் இன்னும் அற்புதமான ஆன்மா மட்டும் இல்லை. அவனது உடல் மற்றும் ஆன்மாவை விட மிக ஆழமான மற்றும் அற்புதமான ஒன்றை அவர் கொண்டிருக்கிறார், ஒரு ஆவி. இது பூமியில் உள்ள மற்ற படைப்புகளிலிருந்து மனிதனை வேறுபடுத்துகிறது. நமது ஆன்மாவின் ஆழமான பகுதியில் உள்ள இந்த ஆவி ஒரு கடவுள் இருக்கிறார் என்று நமக்குச் சொல்கிறது. நாம் தார்மீக ரீதியில் பொறுப்புக்கூற வேண்டிய ஒரு உயர்ந்த மனிதர். கடவுள் இருக்கிறார் என்பதை நமக்கு போதிப்பது படைப்பின் அற்புதங்கள் மட்டுமல்ல. நமக்குள் இருக்கும் ஆவியும் அதையே நமக்குச் சொல்கிறது. கடவுள் இருக்கிறார் என்பதை நமக்கு கற்றுத் தருவது நாகரீகமோ அல்லது கல்வியோ அல்ல. இது மதம் கூட அல்ல. இந்த உலகத்தின் காடுகளில் நாகரீகமற்ற மனிதர்களை நீங்கள் சந்தித்தால், அந்த காட்டுமிராண்டிகளிடம் கூட நீங்கள் கடவுளின் உணர்வை காணலாம். அவர்கள் ஏதாவது ஒரு பொருளை அல்லது மற்றொன்றை வணங்குகிறார்கள், ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு ஆவி இருப்பதால், அவர்கள் பொறுப்புக்கூற வேண்டிய ஒரு உன்னதமானவர் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். அவர்களுக்குள் ஒரு மனசாட்சி இருக்கிறது, அது தவறு செய்தவர்களை தண்டிக்கும். எந்த மிருகத்திற்கும் இது போன்ற பிறவி குற்ற உணர்வுகள் இல்லை. குற்ற உணர்ச்சியை உணர நீங்கள் ஒரு விலங்குக்கு பயிற்சி அளிக்கலாம், ஆனால் எந்த மிருகமும் தானாகவே குற்ற உணர்வை உணராது. ஒரு மனிதன் மட்டுமே தார்மீக குற்றத்தை உணர்கிறான், ஏனென்றால் அவனுக்கு ஒரு ஆவி மற்றும் மனசாட்சி உள்ளது. இதனாலேயே உலகம் முழுவதிலும் உள்ள மக்களுக்கு ஏதோ ஒரு மதம் இருக்கிறது. ஆனால் மதம் பிடித்த குரங்கையோ மதம் பிடித்த நாயையோ நீங்கள் சந்திக்கவே மாட்டீர்கள். மனிதன் பூமியில் தன் வாழ்நாளுக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒன்றிற்காக படைக்கப்பட்டான். கடவுள் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பூமியில் எப்பொழுதும் பெற முடியாததை விட உயர்ந்த மற்றும் பெரிய ஏதாவது ஒரு ஏக்கத்தை வைத்துள்ளார். மனிதன் நித்தியத்தின் ஒரு உயிரினம். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் இல்லை என்று பரிணாமவாதிகள் கூறலாம். இருப்பினும் யானையைக் கொல்வதை விட குழந்தையைக் கொல்வது மிகப் பெரிய குற்றம் என்று ஒவ்வொரு நாட்டிலும் சட்டம் அங்கீகரிக்கிறது. ஒரு யானை பெரியதாக இருக்கலாம், ஆனால் ஒரு சிறிய குழந்தை மிகவும் விலைமதிப்பற்றது, ஏனென்றால் அது கடவுளின் சாயலில் உருவாக்கப்படுகிறது. மனிதன் இறைவனின் படைப்பின் கிரீடம். அவர் கடவுளோடு ஐக்கியம் கொள்வதற்காக படைக்கப்பட்டார்.